நேற்று அதிகாலை வரை நடைபெற்ற கலந்துரையாடல்களின் பின்னர் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. ஆறு மணத்தியாலங்கள் நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து அமைச்சரவை அமைச்சர்கள் ஹமாஸ் அமைப்புடன் உடன்படிக்கைக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமரின் அலுவலகம் அறிவித்துள்ளது. இந்த உடன்படிக்கைக்கு இருபத்தி நான்கு அமைச்சர்கள் ஆதரவாக வாக்களித்ததுடன் எட்டு அமைச்சர்கள் இதற்கு எதிராக வாக்களித்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முதல் கட்டமாக கருதப்படும் இந்த போர் நிறுத்தத்தினூடாக ஆறு வார காலப்பகுதிக்குள் காசாவில் ஹமாஸ் அமைப்பினர் தொடர்ந்தும் தடுத்து வைத்துள்ள முப்பத்தி மூன்று இஸ்ரேல் பணைய கைதிகள் மற்றும் இஸ்ரேல் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீன சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட உள்ளனர். விடுதலை செய்யப்படும் பணைய கைதிகளுள் பெண் சிப்பாய்கள், பெண்கள், பிள்ளைகள், வயது முதிர்ந்தவர்கள், நோயாளர்கள் மற்றும் காயமடைந்த சிவில் சமூகத்தினரும் உள்ளடங்குகின்றனர். போர் நிறுத்தத்தின் முதலாவது நாளில் மூன்று பணைய கைதிகளை விடுதலை செய்ய எதிர்பார்ப்பதுடன் ஏனைய ஆறு வாரங்களுக்குள் அன்றாடம் சிறு குழுவினை விடுதலை செய்வதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பிற்கு இடையிலான போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு அமெரிக்கா, எகிப்து மற்றும் கட்டார் ஆகிய நாடுகள் தலையீடு செய்தன. போர் நிறுத்த உடன்படிக்கையின் முதற்கட்டத்தின் கீழ் காசாவில் மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் வெளியேறுதல், இடம்பெயர்ந்துள்ள பலஸ்தீனர்களுக்கு மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்ப அனுமதி வழங்குதல், ஒவ்வொரு நாளும் நிவாரண வாகனங்கள் குறித்த பகுதிக்குள் நுழைவதற்கு அனுமதி வழங்கல், இஸ்ரேல் ஹமாஸ் போர் உடன்படிக்கையின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுதலை செய்தல், இஸ்ரேல் இராணுவத்தினர் முழுமையாக வெளியேறுதல், காசாவை மறுசீரமைத்தல் மற்றும் அதற்கு முன் பணைய கைதிகளாக கொண்டு சென்று உயிரிழந்தவர்களது சடலங்களை மீண்டும் வழங்குதல் என்பன மூன்றாவது மற்றும் இறுதி கட்டத்தின் கீழ் இடம்பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி தெற்கு இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுடன் இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆரம்பமானது. குறித்த தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பதுக்கும் அதிக இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் போராளிகளால் பணைய கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டனர். இஸ்ரேல் மற்றும் காசா மீது கடுமையான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அதன் விளைவாக கடந்த பதினைந்து மாதங்களில் நாற்பத்தாறாயிரத்துக்கும் அதிக பலஸ்தீனர்கள் உயிரிழந்தனர்.